719.
கோவிலில் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. மண்டல பூஜை இன்னையோட முடியுது. நாளைக்கு வந்து தண்ணி ஊற்றுறது. நாளைக்கு காலையில் 7 to 9 மறுத்தண்ணி. தெரியுதுங்களா? எல்லாம் இது கட்டிகிட்ருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்ருக்கு.
ம்.
கடை ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சிருச்சு. தர்பூசணி.
அப்படியே வச்சுட்டு அப்படியே நேராக பைபாஸில் போயின்னா அப்படியே நேராக பணப்பாட்டு போயிடலாம்.
கோயிலே இல்லை.
ம், அதான் போகிறோம். பொண்டாட்டி போகிறாங்க.
ம்.
பாட்டு வச்சுட்டு வச்சுட்டு வச்சுட்டு.
இங்கே தான் இருக்காங்களா?
ம்.
இங்கே தான் இருக்காங்க, கள்ளக்குறிச்சியில் இருக்காங்க.
ஆ, இங்கே தான் வராங்க.
கல்யாண போக்குவரத்து ஒரு பசங்களுக்கு ஊர் பெரிய நம்ம ஊராங்க.
போதும், சாப்பாடு போகிறது தான்.
இல்லைன்னா ஒரு பந்தல் போட்டு கேட்டு வச்சுட்டு ஆளுக்கு ஒரு வேலையை செய்யும்.
கல்யாணம் தேவை அது இது நடத்தினா சாமான் சட்டி தான் தொலையுது.
ம். இந்த மண்டபத்தில் கோயில்
மண்டபத்தில் இது கல்யாணம் மண்டபம் இங்கே பண்ருட்டி.
மண்டபத்தில் பண்ணுறாங்களோ?
ம்.
மண்டபத்தில் வீட்டுக்கு
அதான் அந்த பண்ருட்டிலையா? ஆ.
பொண்டாட்டி வரவங்களுக்கு
தான் பொண்ணு பொண்ணு போடணும்.
பொண்டாட்டி வரவங்களுக்கு சாப்பாடு.
ம்.
அதான் போயிட்டு வரவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு
என்ன? என்ன சாப்பாடு?
கோயிலுக்கா நம்ம கட்டல்ரா பையன்.
என்ன சாப்பாடு ஆக்கி தூக்கிட்டு வராங்க?
ஆ.
ஏது இன்னைக்கு சாப்பாடு ஆக்கி தூக்கிட்டு வராங்க? நைட்டு கட்டளைக்கு.
செந்தில் செந்தில் தலைமை தேவர் சேர்க்கணும் காசு.
நைட்டு இன்னையோட மண்டல பூஜை, அதாவது ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தவங்க கொடுப்பாங்க.
தான்
இன்னையோட முடியுது. சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க.
தேர் 10ஆம் தேதி.
தெரியுதுங்களா? தூக்கிட்டு வராங்க.
10ஆம் தேதி.
வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க.
அப்பா
தூக்க முடியாத தூக்கிட்டு வராங்க பாருங்க. தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன் இருங்க. தெரியுதுங்களா? எத்தனை பேர் சேர்ந்து தூக்கிட்டு வராங்கன்னு?
ஏன்
இன்னைக்கு நைட்டு இன்னையோட முடியுது. நாளைக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா அவ்வளோதான்.
செஞ்சாது.
பூஜை 48 நாள் முடிஞ்சிருதுங்க. இன்னைக்கு 47வது நாள்.
ஆளுங்க
நாளைக்கு தான் 48ன்னு சொன்னாங்க.
அதுக்கு தலையெழுத்து.
ஆ.
அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா தர்பூசணி கடைலாம் ரெடியாக இருக்குது. நான் இன்னும் ஒவ்வொரு கடையாக இனிமேல் தான் வர ஆரம்பிக்கும்.
நாளைக்கு காலையில் உடனே
ஒரு பக்கம் சீரியல் பல்பு
வளமதி சொல்லிட்டு ராஜா ராஜா பக்கத்தில் நாளைக்கு காலையில் தண்ணி ஊற்றிட்டு பிற்பாடு தான் ஊற்றி
எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மட்டெல்லாம் கட்டி பந்தல்லாம் போட்டு எல்லாம் கிளியராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
ஊற்றி
இனிமே தான் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் கூட்டம் அதிகமாகும். அதனால தான் நான் இப்போவே போட்டுக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது இல்லையா, அதனால தான். எல்லாம் இப்போ தான் ஆடு மாடெல்லாம் ஓட்டிகிட்டு வராங்க. எல்லாம் எடுத்துகிட்டு போய் கட்டிட்டு வருவாங்க. வந்தாங்கன்னா அப்புறம் பூஜை தான். இன்னைக்கு லாஸ்ட்டு பூஜைங்கிறதுனால ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
போ.
தூக்கிட்டு வராங்க, தூக்க முடியாத தூக்கிட்டு வராங்க.
வந்தால் தான் சாமி கால் வரும். இருந்தால் ஒருத்தர் வர மாட்டேன்.
சரி விடு விடு.
சாப்பாடு தூக்கிட்டு போகிறாங்க, உள்ள தூக்கிட்டு போகிறாங்க. இப்போ தான் தூக்கிட்டு போய் வைக்கிறாங்க. இனி ஒவ்வொன்றா வரும். பசங்கள்லாம் வந்துட்டாங்க.
இல்லை மருமகன் வந்து பூண்டு வெங்காயம் ஊற்றிட்டு கிடக்குறான், நீ மாடு ஓட்டிட்டு காலையில் தான் டிரைவ் ஊற்றிலாம் போ.
ஆடு மாடெல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நாளைக்கு நாளைக்கு என்ன விசேஷம்?
நாளைக்கு enjoyment, only enjoyment, very jolly,
enjoyment, only enjoyment. ஊரே வெறும் என்ஜாய்மெண்ட் தான், ஒன்லி என்ஜாய்மெண்ட்டு. பட்டிகை குறிச்சே களைகட்டும்.
very nice nice day.
Nice day.
This is for special day.
ஓ, தூக்க முடியல, இன்னும் உள்ள தூக்கிட்டு போகல, தெரியுதா? அங்கே தான் இருக்காங்க.
நாளைக்கு ஃபுல்லாக ஜாலியாக இருக்குல்ல நீ?
ம் ம்.
வேற லெவலில் இருக்கும்.
அதான் அதான் காலா பிரியாணி.
நாளைக்கு காலையில் 9 to 7 to 9, 7 to 9 மறு தண்ணி ஊற்றுது.
9 to 7 to 9 சொன்னாங்க.
நம்ம லைவ்ல பார்க்கலாம் நாளைக்கு காலையில். ஓகேங்களா? லைவாக அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். எல்லாம் மறக்காமல் லைவ்ல வந்துடுங்க. இப்போதைக்கு எல்லாம் எடுத்து போய் வச்சுருக்காங்க. நைட்டு நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். நைட் லொக்கேஷன் எப்படி இருக்குன்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எங்கே எடுத்துட்டீங்களா?
ம்.
எங்க ஏன் கேன்சல் கொடுக்குறீங்க?
கேன்சல் இல்லை, ஸ்டாப்.